ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
ஸ்ரீ குரு சரித்திரம் அத்தியாயம்- 52. இதுவரையிலும் குரு சரித்திரத்தை கேட்ட நாமதாரகன் ஆனந்த வசப்பட்டு உடல் செயலற்று சமாதி நிலையை அடைந்தான். அப்பொழுது சித்தமுனி நாமதாரகனை அந்த சமாதி நிலையிலிருந்து எழுப்பி தன்னுடன் அணைத்து கொண்டு, நாமதாரகா, நீ பெரும் பாக்கியம் செய்தாய். உன் முன்னோர்கள் ஸ்ரீகுருவிற்கு செய்த சேவையினால், அந்த புண்ணியத்தினால் இந்த குரு சரித்திரத்தை கேட்க முடிந்தது. நீ இனி வாழ்நாள் முழுவதும் ஸ்ரீகுருவின் பாத கமலங்களை பூஜித்து கொண்டு குருவை தியானித்து கொண்டு இரு. இதனால் உன் முன்னோர்களும் குருவின் அருளை பெற்று நற்கதி அடைவார்கள் என்றார். ஆகையால் பக்தர்களே, மனோகரமான இந்த குரு சரித்திரம் எல்லா கோரிக்கைகளையும் தீர்த்து வைக்கும். இதனை படிப்பவர்களின் தன்மையை பொறுத்து அவர்களுக்கு பலன் வரும். ஆகையால் பக்தி சிரத்தையுடன் படித்தால் நீங்கள் வேண்டியது நிறைவேறும். ஸ்ரீகுரு உங்களை காப்பாற்றுவார்கள். இதனை 7 நாட்கள் ஒரு சப்தாகமாக பாராயணம் செய்ய நினைத்தவர்கள் நன்னாளில் காலையில் எழுந்து நீராடி பாராயணம் செய்யும் இடத்தை சுத்தம் செய்து தீபத்தை ஏற்றி பூக்களுடன் அலங்கரித்து நூலினை பவித்திரமானதாக நினைத்து தத்த அஷ்டோத்திரத்தை படித்து பாராயணத்தை ஆரம்பிக்க வேண்டும். அன்றைய பாராயணம் முடிந்தவுடன் ஆரத்தி எடுத்து வணங்க வேண்டும். 7 நாட்கள் பாராயணம் முடிந்தவுடன் பிராமணர்களுக்கும் ஏழைகளுக்கும் அவரவர் சக்திக்கு ஏற்ப தானம் செய்திட வேண்டும். இப்படி சிரத்தையுடன் பாராயணம் செய்தால் தாங்கள் வேண்டியது நிறைவேறும். ஸ்ரீகுருவின் அருளும் ஆசியும் கிடைக்கும்.